வணக்கம், என் பேர் ராகவி. நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். ஃபிசிக்கலுக்காக மதுரைக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து எலிஜிபிலிட்டி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து காலையில் எங்களுக்கு வந்து 8 o'clock batch போட்டிருந்தாங்க. நாங்கள் 6 o'clockலாம் அங்கே வந்துட்டோம். வந்து லைனில் உட்காந்துட்டு இருந்தோம். வந்ததும் ஃபஸ்ட்டு கிரவுண்ட் உள்ளே கூப்பிட்டுட்டு போனாங்க. கூப்பிட்டுட்டு போய் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணாங்க. வெரிஃபை பண்ணதும் ஹைட்டு செக் பண்ணாங்க. ஹைட்டு செக் பண்ணிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே ஓடிட்டோம். செஸ்ட் நம்பர் கொடுத்தாங்க. செஸ்ட் நம்பர் கொடுத்ததும் 400 ஓட விட்டாங்க. 400 ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை, நார்மலாக தான் இருந்தது. ரொம்ப ஸ்பீடு இல்லாமல் லாங் ஸ்டெப் போட்டு நார்மலாக தான் ஓடினோம். 1 minute 30 செகண்டில் வந்துட்டோம். அது முடித்ததும் மறுபடியும் ஹைட் வந்து டிஜிட்டல் ஏதோ மெஷர் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுட்டு போனாங்க. கூப்பிட்டுட்டு போய் அது முடிஞ்சதுக்கப்புறம் ஹால் டிக்கெட்டில் வந்துட்டு இந்த டைம் வரணும், எங்களுக்கு நாளைக்கு சொல்லியிருக்காங்க ஃபிசிக்கலு ஈவெண்ட்டு, அதனால் இந்த டைமுக்கு வரணும், இந்த டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் எழுதி எங்களுக்கு கொடுத்தாங்க. அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இல்லை. எல்லோரும் நல்லா பண்ணுங்கள். All the best.